அர்ஜுனா பார்க்க நாமள்ன்ற ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்கள எல்லாரும், அது உண்மையாக இருக்கலாம், அது ஒரு விஷயம். ஆனால் இங்கே தமிழருக்காக கத்துற மாதிரி கத்துறான், அங்கே நாமளோட கைகோத்து நிற்கிறான்.
சில வேளைகளில் கிளிநொச்சியில் கூட அனுரா அரசு கிளிநொச்சியையும் கைப்பற்றுகின்ற ஒரு அபாயமோ சாத்தியக்கூறோ ஒரு நல்ல விடயமோ இருக்கப் போகின்றது.
வரும் துப்பாக்கி பாதாள கோசி கொடுத்தவரை கைது செய்த போல் அடுத்ததாக அடுத்த இன்னொருத்தர் இருக்கிற செல்வம், குறிப்பாக சொல்ல போனால் செல்வம் வணக்கலான்னு உள்ளே போகலாம்.
வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற ரவி அவர்களை நாங்கள் பேட்டி காண்பதாக இருக்கின்றோம். இந்த பேட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நகர்வுகள் எப்படி இருக்கப் போகின்றது என்ற ஜோதிடம் அல்ல, ஒரு ஆருடமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட இது ஒரு ஒரு ஊகம், கணிப்பு, சென்றது, நடந்து கொண்டிருப்பது, நடக்கப் போகின்ற சில விடயங்களையும் ஊகங்களையும் வைத்து அவர் இலங்கையிலே இருக்கின்ற பிரமுகர்கள், அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட இவர்களை பற்றி பேசுவதற்காக ரவி அவர்கள் இங்கே எங்களுடைய கலையகத்துக்கு வந்திருக்கிறார்கள். வணக்கம் திரு ரவி அவர்களே.
வணக்கம் அன்புடன் அனைத்து Lanka four ஊடக நேயர்களே, வணக்கம். இன்று இவர் சொன்னது போல நான் சோதிடம் சொல்ல வரவில்லை, ஒரு ஆய்வு, அரசியல் ஆய்வு சம்பந்தமாக இதுகால வரையும் எங்களோட தமிழ் தலைவர்கள் செய்த ஏதோ அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன செய்வார்கள், எப்படி பெறப்போகிறேன்னு ஒரு ஒரு கணிப்பீடு சம்பந்தமாக ஒரு ஆய்வு செய்கிற ஆய்வை பற்றி உங்களோடு பேச இருக்கின்றேன்.
நடந்தது, நடக்கின்றது, நடக்கப் போகின்ற விடயத்தை பற்றி பேசுவதாக இருக்கிறீர்கள்.
யா ஆ ம் ஆமாம்.
முதலாவதாக யாரை தொட்டு பார்க்க போகிறீர்கள்? யாருடைய நாடி துடிப்பை தொட்டு பார்க்க போகிறீர்கள்?
இப்போ அநேக அதிகமாக பரவ பரவலாக பேசப்படுறது அர்ச்சுனா தான். அதை பிறகு பார்த்துக்கொள்வோம். அதற்கு முதல் அடுத்ததாக பேசப்படுறது ஸ்ரீதரன்.
ஓகே, ஸ்ரீதரனை பற்றி உங்களுடைய கருத்து எப்படி இருந்தது, இருக்கிறது, இருக்க போகின்றது?
ஸ்ரீதரன் தேசியம் பேசியே உள்ளே வந்தவர் ஒன்று. இப்போ பல விதமான கருத்து மோதல்கள், பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் நிறைய வைக்கப்பட்டு கொண்டு வருகிறது.
ஆதரவுகள், எதிர்ப்புகளும் இணைந்து
ஆதரவுகளும் எதிர்ப்புகளும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதனால் இவருக்குரிய அந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அல்ல அந்த குற்றச்சாட்டுகளுக்கு நெருக்கமாக தகவல் வரும் பட்சத்தில்
இல்லை, குற்றச்சாட்டு என்று நீங்கள் ஒரு சில குற்றச்சாட்டுக்களை எதனை கூறுகிறீர்கள்?
பெருசாக நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஆனால் பார் பர்மிட் தான் பிரதான குற்றச்சாட்டு அமைகிறது.
ஆனால் இதைவிட பெரிய குற்றச்சாட்டோடு தமிழ் அரசியல்வாதிகள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். கொலை சுட்டு குற்றச்சாட்டுக்கள், கற்பழிப்பு குற்றச்சாட்டுக்கள் என்று பரவலாக ஊடகங்களிலே அடிபடுகின்றது. அப்படி இருந்தும் ஸ்ரீதரனை தொட்டு பார்க்கின்ற விடயம் என்ன?
ஸ்ரீதரனை தொட்டு பார்க்குறது அவருடைய தற்சமயம் அவரை ஒரு விழுத்த வேணுமென்றது ஏனைய கட்சிகள் அந்த கட்சிக்குள்ளே உள்ள முரண்பாடு காரணம் உண்டு. ரெண்டாவது ஏனைய கட்சி மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கோ மெயினை பிரதானமாக வச்சுக்கொண்டு அவரை பின்னுக்கு தள்ள வேணுமென்ற ஒரு.
அப்படியான வேறு எந்த குற்றச்சாட்டுகளும் ஸ்ரீதரன் அவர்களுக்கு இல்லை என்று நீங்கள் கூறுகிறீர்களா?
இல்லை, குற்றச்சாட்டுகள் இருக்குது, அது இல்லைன்னு சொல்லலை. இதைத்தான் பிரதானமாக இப்போ மேலே எடுத்து வச்சிருக்கிறார்கள்.
அதே பல அரசியல்வாதிகளும் அவர்களோடு கூட இருந்தவர்களும் குழி பறித்தவர்களும் குழி பறித்துக் கொண்டிருப்பவர்களும் குழி பறிக்கப் போகின்றவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் உண்மை
அதனுடைய உண்மை தன்மையை நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள்?
உண்மைத்தன்மை இது பார் பெர்மிட் என்பது இப்போ மகிந்த காலத்திலேயோ கோத்தபாய கால ராணிகள் அவ அவங்களோட ஆட்சி காலத்தில் இதெல்லாம் சகஜமாக நடக்கிற விஷயம்.
ரணில் ரணிலால் கொடுக்கப்பட்டது என்று ஒரு குற்றச்சாட்டு.
அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ள முடியாது.
அதாவது ரணில் ஐக்கிய தேசிய கட்சியிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பார் பெர்மிட் அவருடைய கட்சியிலே இருந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
ம் ஓ அது
அந்த கட்சியினுடைய செலவுகளை பார்ப்பதற்கு, இதை விட்டுவிட்டு பார்ப்பதற்கு என எங்களுடைய Lanka four ஊடகத்துக்கு நேரடியாகவே ஒரு யுஎன்பி கட்சியிலே இருந்த தமிழ் பிரமுகர் ஒருவர், வன்னி மாவட்டத்தில் இருந்த தனி பிரபு பிரமுகர் ஒருவர் குறிப்பிட்டிருந்தார்.
ம் ம் ம்
ஆனால் அந்த வகையிலே இவருக்கு கொடுக்கப்பட்டதென்றால் இவர் தமிழரசு கட்சியை சார்ந்தவர், யுஎன்பி கட்சி இல்லாதவர், இருந்தாலும் இவருக்கு கொடுக்கப்பட்டது என்றால் என்ன அடிப்படையிலே கொடுத்திருப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள்? ஒரு லஞ்சம் போல கொடுத்திருப்பார்களா?
அதாவது
தங்களுடைய பக்கத்துக்கு, அதாவது மறைமுகமாக எங்களுக்கு ஆதரவு செலுத்தும்
மறைமுகமான ஒரு மறைமுகமான ஒரு க ஆதரவாளர் தான் இவர்கள் எல்லாம். இப்போ தமிழ் தமிழ் சார்ந்த கட்சிகள் எல்லாமே பொதுவாக அங்கே உள்ள பெரிய ஆளுங்கட்சிகள் பின்னால் நின்று ஆடுறவர்கள்லாம் வா வாயடித்து கத்துறதான்.
ஆளும் கட்சிக்கும் பெரிய சிங்கள கட்சிகளுக்கும்
இப்போ அர்ஜுனா பாக்கேக்க நாமல் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்கள எல்லாரும், அது உண்மையாக இருக்கலாம், அது ஒரு விஷயம். ஆனால் இங்கே தமிழருக்காக கத்துற மாதிரி கத்துறான், அங்கே நாமளோட கைகோத்து நிற்கிறான், அது மாதிரி தான் அது ஒரு பிரச்சனை. பார்ப்போம் பிரச்சனை உண்டு. அடுத்தது கயந்திரோமாரோட சேர்ந்து திரிஞ்சவர் இப்போ ரெண்டு பேருக்கும் இடையில் ஒரு வில முருகல் நிலைமாக இருக்குது. ஆனால் ஒன்றா கூடி திரியணும். என்னென்னு சொன்னால் அந்த இராணுவ அதிகாரியை ஒரு ப அவருக்கு ஒரு பெரிய பதவி கொடுத்தது, அதில் ஒரு சின்ன சிறிய முரண்பாடு வந்திருக்கு. அதை விட இந்த வழக்கில் பார்க்க போய் இப்போ துப்பாக்கி வச்சிருந்தவரை துப்பாக்கி பதாள கோசி கொடுத்தவரை கைது செய்தது போல் அடுத்ததாக அடுத்த இன்னொருத்தர் இருக்கிற செல்வம், குறிப்பாக சொல்ல போனால் செல்வம் உள்ளே போகலாம். அதோடு ஒப்படைக்க இவரும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இல்லை, கொஞ்சம் கால தாமதமாகும். அதாவது தேர்தல் நேரங்கள் வரும் பொழுது இவருடைய குற்றச்சாட்டுகள் வெளி அந்த டைமில் தானே ஒவ்வொரு தரம் செய்கிறது. உலக நாட்டில் எல்லாமே அந்த தேர்தல் நேரத்தில் தான் இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் வெளியில் வாரது. அது அந்த டைமில் இவற்றை இதுகள் போய் விசாரணைக்கு இதுக்கு போகலாம். கைது செய்ய இப்போ உள்ளே போவார் என்ன, ஆனால் விசாரணைக்கு போகலாம்.
ஏற்கனவே இவர் விசாரிக்கப்பட்டவர் என்று, அதாவது ஒரு ஊடகவியலாளர், சிங்கள ஊடகவியலாளர் ஊழல் ஒழிப்பு அதிகாரிகளிடம் ஊழல் ஒழிப்பு அந்த அலுவலகத்திலே சென்று பப்ளிக்காக, அதாவது பகிரங்கமாக ஸ்ரீதரன் அவர்கள் சொத்துக்கள் குவித்திருக்கிறார் அப்படி இப்படி என்று பல ஆதாரங்களை, அதாவது உத்தியோகபூர்வமாக நிரூபிக்கப்படாத ஆதாரங்களை கொடுத்து ஸ்ரீதரன் அவர்கள் அழைத்து விசாரிக்கப்பட்டவர்.
ம். ம். ஆ. ம். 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 ம்.
அது எந்த ஊழல் என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது, இனிமேல் அடுத்த கட்டம் என்ன நடைபெறும், அல்லது அடுத்த கட்டம் இவர் மீது ஏதாவது கைதுகள் பாயுமா இல்லையா என்பது இதுவரை அதற்கான பதில் இன்னும் அந்த ஊழல் ஒழிப்பு அலுவலகம் கூறவில்லை.
பதில் இல்லை. அது அதாவது அவங்களும் அவங்களும் ஒரு பெண்டிங்கில் வச்சிருக்கிற மாதிரி பொ பொறுத்த நேரத்தில் முக்கியமான நேரத்தில் அந்த பையில தூசி தட்டி துடைப்பாங்க. அதான் காலங்காலமாக எல்லாருக்கும் நடக்கிறது.
எப்பொழுது இவர்களை இவர்களுடைய ஆதரவு அல்லது எதிர்ப்பு தலையோங்கினால், அதாவது தலையெடுத்தால் அதனை முறியடிப்பது போன்ற விடயங்களை அப்பொழுது இது அதை ஒரு
ம். ம். ஆ. தலையெடு. ம். அப்புறம் துருப்புச்சீட்டாக பயன்படுத்துவார்கள். அதே மாதிரி இப்போ அர்ச்சுனாக்கு வரைக்கும் சரி வராது எட்டது.
இல்லை, சற்று முறுகல் இருந்தது, சமாதானம் இருந்தது.
முரு
இப்பொழுது டிசிசி மீட்டிங்கின் பிற்பாடு
ம். ம்.
அது மேலும் சற்று முறுகல் நிலை ஏற்பட்டிருக்கிறது, பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
மேலும் முருகல் நிலை ஏற்பட்டு கொண்டு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அது ஒரு விஷயம். இனி அடுத்ததாக பார்க்க போனால், ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, கிளிநொச்சி மக்களை பொறுத்தவரை அவர் ஒரு நல்ல ஆதரவு, அதை அதில் அதுதான் அவற்றை ஆணிவேர் மாதிரி அவ அந்த வேரில் நின்று தான் இப்போ வளர்ந்து கொண்டிருக்கிறார் கிளிநொச்சி.
இல்லை, கிளிநொச்சி மக்களுக்கு பிரபல்யமானவர் ஸ்ரீதரன் அவர்கள்.
ஆ, அதான். ம்.
அது அரசியலுக்கு வந்ததன் பிற்பாடு மாத்திரமல்ல, அரசியலுக்கு முன்னாகவே அவர் தீபனுடைய ஆதரவோடு அதிபராக ஆகியவர்.
முன்னாடியே ஆ ம். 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 ஓ.
கண்டாவளை மகாவித்தியாலயத்தில் ஒரு ஆசிரியராக இருந்து, உப அதிபராக இருந்து, அதன் பிற்பாடு கிளிநொச்சி கனிஷ்ட மகா வித்தியாலயத்திற்கு அவர் அதிபராக ஆக்கப்பட்டவர்.
ஆசிரியராக இருந்து. ம். ம். நிச்சயம். ஆ.
அதாவது தீபனுடைய அனுசரணையோடு புலிகளுடைய ஆதரவோடு தான் அவர் ஆக்கப்பட்டவர்.
ஆ அனுசரணையோடு. ம். ஆக்கப்பட்டோம்.
தன்னுடைய தங்களுடைய ஒரு ஆதரவாளர் என்ற பெயரில் மறைமுகமாக நடைபெற்ற உண்மை அது.
ம். ம். ஆ.
அது ஒரு புறம் இருக்க,
அது பிரியடியா ஒரே ஊர் தானே, பிரியடியா தீவனை வரும்.
ஒரே ஊர் என்பதை விட அவருடைய தீபனுடைய சகோதரியைத்தான் ஸ்ரீதரன் அவர்கள் திருமணம் செய்து மனைவியாக இருக்கிறார்.
ம். ஆஹா. ஆ. ஆஹா. அந்த இதில் வந்திருக்கலாம். அதனால் அவருக்கென்று ஒரு கிளிநொச்சி பிரதேசத்தில் அவருக்கு ஒன்று பெரிய ஆதரவு இருக்கிறது. அதனாலே அவர் தக்க வைத்து
இல்லை, இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஸ்ரீதரன் அவர்கள் கிளிநொச்சியிலே உண்மையிலேயே கிளிநொச்சி மக்களுக்கு செத்தவு நடந்தாலும் சரி, சாமத்திய வீடு நடந்தாலும் சரி, பூப்பு நீராட்டு விழா நடந்தாலும் சரி, எந்த விழாவிலும் அவரை காண முடியும்.
ஆ.
அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, கிளிநொச்சி மக்கள் என்ற ரீதியிலே அவர் முகம் கொடுத்து செய்வதனால் மக்களுக்கு அவரை தாண்டி இன்னொருவருக்கு அவர் ஊழல் செய்கிறாரா, நல்லது செய்கிறாரா, நடிக்கிறாரா அல்லது தேசியத்தை விற்கிறாரா என்று பார்க்காமல் ஸ்ரீதரனுக்காக அந்த வாக்கு விழுந்து கொண்டிருக்கிறது.
ஆ. உண்மை. கிளிநொச்சியை பொறுத்தவரை அதை அதைத்தான் சொல்ல வரேன். கிளி ம். அவருக்காக அவருக்காக நெ நெருக்கமாக பழகிறோட கிளிநொச்சி மக்கள் அனைவரோட மிக நெருக்கமாக பழகுற அவருக்காக நிச்சயம் அந்த ஆதரவு நிலைத்து நிற்கும். அதில்
ஆனால் அதே வேளையிலே இன்னொரு போட்டி இருக்கிறது.
கிளிநொச்சி மக்கள் சந்திரகுமார் அவர்களையும் இபிடிபி கட்சியிலே இருந்து விலகி சுயேட்சை கட்சியாக இருந்த பொழுது அவரையும் ஒரு முறை சந்திரகுமாரையும் மக்கள் ஆதரித்திருந்தார்கள்.
ம். விலகி ம்.
அதனை நாங்கள் மறக்கக்கூடாது.
உண்மைதான். ஆமா, உண்மைதான்.
ஆனால் ஸ்ரீதரனுக்கு ஒரு பிரச்சனை வருமாக இருந்தால் சில ஊழல் குற்றச்சாட்டுக்களோ அல்லது பார் போமிட்டோ இப்படியான பிரச்சனைகள் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அடுத்து சந்திரகுமாருக்குத்தான் அந்த ஆதரவு இருக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை.
ம். அடுத்த இடம் சந்திரகுமாருக்கு தான் அந்த ஆதரவுகள் அனைத்தும் போகும். அத்தனை ஆதரவு சந்திரகுமார் சந்திரன். இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்ல வேண்டி கிடக்கு அப்படின்னு சொன்னால், இவ்வளவு நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இதெல்லாம் இந்த அனுர அரசாங்கம் இருக்கும் வரை இதிலிருந்து தப்புறது கஷ்டம். எப்படியோ இதுக்குரிய இவர் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் நிச்சயம் தண்டனை அனுபவிக்க மற்ற அரச தண்டனை அனுபவிக்கத்தான் வேணும். மற்ற அரசாங்கம் வந்து என்ன எப்படியோ தப்பித்துக் கொள்வார். ஆனால் அனுர அரசாங்கத்தில் தப்பிக்கொள்வது கஷ்டம். அதனாலேயோ என்னவோ தெரியல, இப்போ கொஞ்சம் கா கொஞ்ச நாட்களாக கொஞ்சம் காலமாக இல்லை, கொஞ்சம் நாட்களாக ம மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ சில ஆதரவு இந்த என்பிபியோட ஆதரவாக செயல்படுற மாதிரி தன்னுடைய போக்கை கொண்டு போகிறார். அவரை தன் மீது அப்பழுக்கற்றவர்களை என்ன நிறுத்துவதற்காக என்னவோ தெரியலை. ஆனால் இது முழுமையாக இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் நிச்சயமாக அவர் பெரிய ஒரு தோல்வியை சந்திப்பார்.
ஆனால் கிளிநொச்சி மக்களை பொறுத்தவரையில் Lanka four ஊடகம் பார்த்த அளவிலே
ம் ம்
இப்படியான குற்றச்சாட்டுக்கள் ஸ்ரீதரனால் பல குற்றச்சாட்டு, இது மாத்திரமல்ல, அந்த கிளிநொச்சியிலே மண் கள்ள மண் அகழ்வு பிரச்சனையிலும் ஸ்ரீதரனுக்கும் ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்கள் சகோதரர்களுக்கு தொடர்பு இருப்பதாக சில சில ஊடகங்கள் சில சில செய்தியாளர்கள் கூறியிருக்கிறார்கள்.
ம் பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. கள்ள மண் ஏற்றுற இப்போ இந்த டிப்பர் ஒன்று அடித்து ச செத்தது ம் ஆதரவுக்கும் ம் ஊடகங்கள் தெரிவிச்சிருக்கிறது. இந்த கொலைக்கும் ம் நடைபெற்ற இந்த மிகச்சிறந்த ஒரு ஊடகவியலாளர் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த மண் அகழ்வு சம்பந்தமாக செய்திகள் எடுக்க போனவர் அவர் அந்த டிப்பரில் கொல்லப்பட்ட ஒரு ஊடக இதை ஊடக
ஆ ஆ ஊடகவியலாளர். ஆ இதைத்தான் ஒரு ஊடகவியலாளர் கிளிநொச்சியை துணி கிளிநொச்சியை துணிந்து பல விடயங்களை பேசிக்கொண்டு இருக்கின்ற ஈசா என்கின்ற ஊடகவியலாளர் இவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைத்திருக்கிறார்.
ம் ம் ஆ ம் ஓ ம் இந்த மணல் கொள்ளையில் மாதா ம்
இவர் மீதும் இவர் உறவினர் மீதும் மற்றும் இவர்களுடைய ஆதரவாளர்கள் மீதும். ஆனால் இருந்தாலும் எது எதுவாக இருந்தாலும் கிளிநொச்சி மக்கள் பொறுத்தவரையிலே கிளிநொச்சி மக்களை பொறுத்தவரையிலே ஸ்ரீதரன் இப்படியான ஊழலில் ஈடுபட்டிருக்க கூடாது என்றுதான் விரும்புகிறார்கள்.
ம் ம் அதான்
இப்படியான தண்டனையை விரும்பவில்லை. காரணம், அவ்வளவு தூரம் கிளிநொச்சியிலே ஸ்ரீதரன் அவர்களை ஏற்றிருக்கிறார்கள்.
ஏற்றுக்கொண்டவர்கள் இப்போ இந்த ஊழல் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அவருக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவு.
மக்கள் ஏற்று அவர் மக் மக்களுக்கு ஒரு ஏமாற்றம் ஏற்படும். யாரை ஆதரிப்பது, யார் நல்லவன், யார் தேசியத்தின் பால் நிற்கின்றான், எல்லோரும் நடிக்கிறார்களா, தன்னலவாதிகளா என்ற ஒரு ஏக்கம் என்ற ஒரு தோல்வி மக்களுக்கு ஏற்பட்டுவிடும்.
ம் ம் ம். ம்.
இதனால் வெல்லப்போவது என்பிபி கட்சி.
உண்மைதான்.
யாழ்ப்பாணத்திலே அமோக வெற்றியை பாராளுமன்றத்திலே பெற்றது போல
ம். இது ஆமாம். இப்போ எல்லா இப்படி எங்களோட தமிழாக்கள் தமிழ் கட்சிகள் எல்லாம் பெற பிரச்சனை கொண்டு வரும்போது இந்த மக்கள் எல்லாம் அப்படியே என்பிபிக்கு தான் சார் சேரும்.
காரணம் யாழ்ப்பாணத்திலே தேர்வு செய்யப்பட்ட அதிக வாக்கினூடாக
ம்.
அந்த ஸ்ரீ விக்ரமராஜராஜாவோ மற்றும் சஜீவன் மற்றும் இளங்குமரன் இப்படியானவர்களை தாண்டி அந்த யாழ்ப்பாணத்து மக்கள் வாக்களித்தது அனுராவுக்கு.
உண்மைதான்.
அனுராவுக்கு மாத்திரம்தான் வாக்களித்தார், இவர்களுக்கு அல்ல.
ம். ம். அனுர ம்.
அனுராவிலே இருந்து வென்ற அந்த சிங்கள இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவர்கள் வாக்களித்தது இலங்கையிலே அதிக வாக்கை வாக்களித்தது அனுராவுக்கு மாத்திரம்.
ம். அனுர அனுரோட கொள்கை அனுரோட
அப்படி இருக்கின்ற பொழுது சில வேளைகளில் கிளிநொச்சியில் கூட அனுரா அரசு கிளிநொச்சியையும் கைப்பற்றுகின்ற ஒரு அபாயமோ சாத்தியக்கூறோ ஒரு நல்ல விடயமோ இருக்க போகின்றது.
வரும்.
இருந்தாலும் Lanka4 ஊடகம் நினைக்கிறது ஸ்ரீதரன் இப்படியான குற்றச்செயல்களை செய்திருக்க கூடாது, இது வெறும் வதந்தியாகவே இருந்துவிட்டு போக வேண்டும் என்றுதான் நினைக்கிறது.
ம்.
காரணம் இதுதான், மீண்டும் மீண்டும் கூறுகிறோம், இப்படியான நம்பிக்கை வைத்து ஒருவர் ஏமாற்றுவாராக இருந்தால் மக்களை இனி மக்கள் எந்த தமிழர்களையும் தேசியவாளர்களையும் நம்ப மாட்டார்கள்.
உண்மைதான். ம். தமிழ் தமிழாக்கள்
அப்படியானால் தமிழர்களுடைய வாக்கு சிங்களத்திற்கு போய் சேருகின்ற அபாயம் இருக்கிறது.
உண்மைதான். இதில் கைது செய்யப்படுவார் என்று சொன்னால் இது நேரடியாக என்பிபி அரசு இவர் மீது தனது நடவடிக்கை தொடரும் என்றால், இது நிரூபிக்கப்படும் என்றால் நிச்சயமாக கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று தான் சொல்ல வேணும். கைது செய்ய அடுத்த ஆண்டில் எப்படியும் தேர்தல் நெருங்கி
அப்படியான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஒரு தேய்பிறையாக.
தேய்புறையாக ஒரு அமாவாசை காலத்தை எதிர்பார்க்க போகிறார் என்று தான் சொல்லலாம்.
ஓகே, நன்றி ரவி அவர்களே, உங்களுடைய செவிக்கு நன்றி.
இனி அடுத்தடுத்த இதில் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரை பற்றி அடுத்தடுத்த இதில் சந்திப்போம், அலசுவோம்.
அடுத்த தலைவர்களை பற்றியும் நாங்கள் அலசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.